சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமானின் அருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன திருநெல்லிக்கா தென்கையிலை தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சேவை ஆசிரமம், மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருக்கூட்டம், பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் இன்று உதகை காந்தல் மூலவகரசியம்மனுடைய திருக்கோயில், எல்லப்பாளையம் பாட்டேகவுண்டர் தோட்ட அம்மன் திருக்கோயில், உதகை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், ராஜவிநாயகர் திருக்கோயில் ஆகியன திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை காண்கின்றன. அதிலும் அன்பர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இன்று இல்லறம் என்னும் நல்லறத்திலே அடியெடுத்து வைக்கும் ராயல் கேர் மகுடேஸ்வரனுடைய மகளும் மருமகனும் எல்லா நலங்களும் பெற்று வாழ இறையருளை வேண்டுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.